ஒரு சாக்லேட்க்கு சண்டையா? என்ன நடந்தது தெரியுமா? காவியா பெரியவள். அவள் அமைதியா பொறுப்பா வீட்டுக்கு ஒரு தூண் மாதிரி இருப்பாள். ஆனால் அம்முவோ சின்ன குட்டி சிஸ்டர். சத்தம், சிரிப்பு, வீட்டை ஒரு சர்க்கஸ் ஆக்குபவள், கலாட்டா புயல். ஒரு நாள் இருவரும் பள்ளிக்கு ரெடி ஆகிற நேரம். காவியா, என் ரிப்பன் எங்கே என்று அம்மு ஓடிக்கிட்டே கேட்க ஆரம்பிச்சிட்டாள். அக்கா சிரிச்சுக்கிட்டே, நீ தினமும் அது எங்கே போட்டேன்னு மறந்துடுவியே என்று அவளுக்கே ரிப்பன் கட்டிவிட்டாள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கு சேர்ந்து போவார்கள், வருவார்கள். கவியும் அம்முவும் ஒரு மதிய நேரத்தில் வீட்டிலிருந்து அருகிலுள்ள கடைக்கு நடந்து செல்லும் போது அம்மு ஒரு சாக்லேட் வாங்கணும்னு பிடிவாதம் பிடித்தாள். காவியா சிரிச்சுக்கிட்டே சரி வாங்கலாம் என்று சொன்னாள். கடைக்கு வந்தவுடனே அம்மு, அண்ணா, அந்த சாக்லேட் எவ்வளவு? கடைக்காரர், அது 10 ரூபாய் என்றார். அம்மு, என்ன, நேத்து 8 ரூபாய் தான் சொன்னீங்க என்றாள். அவளோட சின்ன கோபம் வெடிச்சது. கடைக்காரர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, பாப்பா, இப்போ விலை மாறிடுச்சுன்னு. அம்மு உடனே, நீங்க தான் விலைய கூட்டிட்டு என்கிட்ட காரணம் சொல்றீங்கன்னு கை கால் ஓங்கி சண்டை ஆரம்பிச்சிட்டா. அத காவியா பார்த்து பக்கத்தில் சிரிச்சுக்கிட்டே இருந்தாள். அம்மு இன்னும் கோபத்துல, காவியா, நான் இங்க அவர்கிட்ட சண்டை போடுறேன், நீ அங்கே நின்னு சிரிக்கிற என்று சொன்னாள். அந்த நாள் இரவு மின்சாரம் போய்விட்டது. வீடு முழுக்க இருள். அம்மு, டார்ச் எங்கடி, பயமா இருக்கு என்றாள். காவியா சிரித்துக்கொண்டே டார்ச்சை எடுத்து வந்தாள். அவர்கள் இருவரும் தரையில் உட்கார்ந்து காவியா அம்முவுக்கு ஷேடோ பப்பெட்ஸ் காட்ட ஆரம்பிக்கிறாள். கை தொங்கியில் உருவான சின்ன நாய், பறவை, மான் எல்லாம். அம்மு சிரிச்சு சிரிச்சு பயம் முழுக்க மறந்து விடுகிறாள். மின்சாரம் வந்தது. அம்மு, காவியா நீ இருந்தா இருளும் ஃபனியா இருக்கு. அக்காவின் கையை பிடிச்சபடி தூங்குகிறாள் அம்மு. இருள் வந்தாலும் ஒளி இல்லை என்றாலும் அன்பு நம்முடன் இருந்தால் பயம் கூட நம்மை பயப்படாது.